விடுதலை பயணம் ஐந்தாம் அதிகாரம் பார்வோன் முன் மோசேயும் மோசேயும் ஆரோனும் ஆரோனும் பின்னர் பார்வோனிடம் வந்து அவனை நோக்கி பாலைநிலத்தில் எனக்கு ஒரு விழா எடுக்குமாறு என் மக்களை போகவிடு என இஸ்ரேலின் கடவுளாயி ஆண்டவர் உரைத்துள்ளார் என்று அறிவித்தனர் அதற்கு பார்வோன் யார் அந்த ஆண்டவர் அவரது பேச்சை கேட்டு இஸ்ரேலை நான் ஏன் அனுப்ப வேண்டும் அந்த ஆண்டவரை நான் அறியேன் இஸ்ரேலரை நான் போகவிடவும் மாட்டேன் என்று கூறினான் அதற்கு அவர்கள் எப்ரேரின் கடவுள் எங்களை சந்தித்தார் பாலை நிலத்தில் மூன்று நாள் வழிபயணம் செய்து எங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு பழியிடுமாறு எங்களை நீர் போகவிட வேண்டும் இல்லையெனில் கொள்ளை நோயாலோ வாளாலோ அவர் எங்களை விடுவார் என்று கூறினர் மன்னன் அவர்களை நோக்கி மோசே ஆரோன் நீங்கள் இம்மக்களை அவர்களின் வேலையை செய்ய விடாமல் ஏன் குழப்புகிறீர்கள் உங்கள் வேலைகளுக்கு செல்லுங்கள் என்று கூறினான் மேலும் பார்வோன் பாருங்கள் நாட்டில் உங்கள் மக்கள் இப்போது பெருந்திரளாக உள்ளனர் அப்படி இருக்க அவர்களை தம் வேலையிலிருந்து ஓய்ந்திருக்க செய்கிறீர்கள் என்றான் அதே நாளில் பார்வோன் மக்களிடம் அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளுக்கும் மேற்பார்வையாளர்களுக்கும் ஆணை விடுத்து செங்கல் செய்வதற்காக இம்மக்களுக்கு இதுவரை வைக்கோல் கொடுத்து வந்தது போல் இனி செய்ய வேண்டாம் அவர்களை போய் வைக்கோல் சேகரித்துக் கொள்ளட்டும் ஆயினும் இதுவரை அவர்கள் அறுத்து கொடுத்த அளவு செங்கல் தயாரித்து கொடுப்பது அவர்கள் கடமை அதிலிருந்து எதுவும் குறையக்கூடாது அவர்கள் சோம்பேறிகள் தான் நாங்கள் போக வேண்டும் எங்கள் கடவுளுக்கு பலியிட வேண்டும் என்று அவர்கள் கூச்சலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அந்த ஆளுகளுக்கு வேலைப்பழிவை இன்னும் மிகுதியாக்குங்கள் வெற்று பேச்சுகளை நம்பாமல் அங்கே அவர்கள் வேலை செய்யட்டும் என்றான் எனவே வேலை வாங்கும் அதிகாரிகளும் மேற்பார்வையாளர்களும் மக்களிடம் சென்று அவர்களை நோக்கி பார்வன் கூறுவது இதுவே நான் உங்களுக்கு வைக்கோல் கொடுக்க மாட்டேன் நீங்களே போய் உங்களுக்கு தேவையான வைக்கோல் கிடைக்கும் இடத்திலிருந்து சேகரித்துக் கொள்ளுங்கள் என்று அறிவித்தனர் எனவே பதிலாக தாளடி சேகரிப்பதற்காக மக்கள் எய்த்து நாடங்கும் அழிந்து திருந்தனர் வைக்கோல் உள்ள போது செய்து வந்த அளவில் ஒவ்வொரு நாளுக்கும் உரிய வேலையை அன்றை முடித்து விடுங்கள் என்று கூறி வேலை வாங்கும் அதிகாரிகள் அவசரப்படுத்தினர் முன்பு நீங்கள் செய்து வந்த அளவுக்கு செங்கல் அறுப்பு வேலையை நேற்றும் இன்றும் என் செய்து முடிக்கவில்லை என்று கேட்டு பார்வோனின் வேலை வாங்கும் அதிகாரிகள் தாங்கள் இஸ்ரேல் மக்களுள் மேற்பார்வையாளராக நியமித்திருந்தவர்களை அடித்தனர் இஸ்ரேல் மக்களின் மேற்பார்வையாளர் பார்வோனிடம் வந்து என் உன் பணியாளர்களை இவ்வாறு நடத்துகிறீர் உன் பணியாளர்களாகிய எங்களுக்கு வைக்கோல் தராமலேயே செங்கல் அருங்கள் என்று வேலை வாங்கும் அதிகாரிகள் கூறுகிறார்கள் குற்றம் உன் மக்களுடையதாயிருக்க உன் பணியாளர்களாகிய நாங்கள் அடிக்கப்படுகிறோம் என்று கதறினர் அதற்காவின் சோம்பெறிகள் நீங்கள் சோம்பேறிகள் அதனால்தான் நாங்கள் போய் ஆண்டவருக்கு பலியிட வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கிறீர்கள் எனவே இப்போதே வேலைக்கு செல்லுங்கள் வைக்கோல் உங்களுக்கு தரப்பட மாட்டாது எனினும் வழக்கமான எண்ணிக்கையின்படி செங்கல் அறுத்துக் கொடுக்க வேண்டும் என்று கூறினான் அந்தந்த நாளுக்குரிய செங்கல் தொகையிலிருந்து எதுவும் குறைக்கப்பட மாட்டாது என்று சொல்ல கேட்டபோது தாங்கள் இக்கட்டில் மாட்டிக்கொண்டதாக இஸ்ரேல் மக்களின் மேற்பார்வையாளர் கண்டனர் பார்வனிடமிருந்து திரும்பி வரும்போது தங்களை சந்திப்பதற்காக நின்று கொண்டிருந்த மோசையையும் ஆர்வனையும் அவர்கள் சந்தித்து அவர்களை நோக்கி ஆண்டவர் உங்களை கவனித்துக் கொள்ளட்டும் உங்களுக்கு தீர்ப்பு வழங்கட்டும் ஏனெனில் அவனுடைய அலுவலர் முன்னிலையிலும் நம்மவர் வாடையை பிடிக்காதவாறு நீங்கள் செய்து விட்டீர்கள் நம்மை கொள்வதற்கான வாளை அவர்கள் கையில் வைத்து விட்டீர்கள் என்றனர் மோசேயின் முறையீடு அப்போது மோசே ஆண்டவரிடம் திரும்பி சென்று என் தலைவரே இம்மக்களுக்கு நீர் ஏன் தொல்லை கொடுக்கிறீர் எதற்காக இப்படி என்னை அனுப்பி வைத்தீர் உமது பெயரால் பேசுவதற்காக பார்வனிடம் வந்திருந்தே இம்மக்களுக்கு அவனால் இடர்பாடுதான் ஏற்பட்டுள்ளது அத்துடன் நீர் உம் மக்களுக்கு விடுதலை அளிக்கவும் இல்லை என்று கூறினார்